அச்சே.
என்னலே பேராண்டி?
அச்சே, ஓலை போதுமா இன்னும் வேணுமா? அப்பா தான் கேட்க சொன்னாங்க, மரத்துல இருந்து வெட்டிட்டு இருக்காங்க.
அவனுக்கு உங்க அப்பனுக்கு எவ்வளவு ஓலை வெட்ட தோணுதோ வெட்டி அவ்வளவு ஓலையும் போட சொல்லு. எல்லாம் முனைஞ்சு நான் தாரேன். பிள்ளைக்கு குடிசை கட்டி பிள்ளைய உள்ள மாமி தாய் மாமி உட்கார வைக்காண்டாமா?
கிழவி, ஓலை போதுமா இன்னும் வேணுமா அதை மட்டும் சொல்லு.
ஏலே, நாலு ஓலை எப்படிலே காணும்? ஒரு குடிசை கட்டுறதுக்கு எவ்வளவு ஓலை தேவைப்படும்னு உங்க மாமனுக்கு தெரியாண்டாமா?
சரி விடு, நான் மாமாட்ட பேசி வாங்கிட்டு வரேன் ஓலைய.
இன்னும் ஓலை வேணும்னு சொல்லு.
ஆ சரியாச்சு.
என் பியாத்தி காண்டி நான் என்ன வேணாலும் செய்வேன். எத்தே இந்தாங்க காஃபி. காப்பியா? இப்போ என்னத்துக்குலாம் காஃபி போட்டுட்டு வந்திருக்கா? இல்லத்தே, எல்லாருக்கும் காஃபி போட்டு பானையில அடுப்புல வச்சுட்டு வந்திருக்கேன். வீட்டுக்கு விருந்தாளி வருவாவல்ல, வரையிலுக்கு கொஞ்சம் காஃபி மட்டும் ஊற்றி கொடுக்க சொல்லுங்க சஞ்சனாவை. நானும் அண்ணியும் போய் பக்கத்துல எல்லாருக்கும் சடங்குக்கு வர சொல்லிட்டு வந்துடுறேன். சாயங்காலம் தண்ணி ஊத்துறோன்னு சொல்லி விஷயத்த சொன்னாதானே வருவாவே. அதுக்காண்டி நானும் அண்ணியும் போயிட்டு வந்துடுறோம். அதுக்கு தான் காஃபி போட்டு வச்சேன். அதான் ஒரு டம்ளர் உங்களுக்கும் தரலாமேன்னு கொண்டு வந்தேன். அப்படியா? நீயும் உங்க மைனியும் போறீங்களோ? ஆமாத்தே, நாங்க போயிட்டு வந்துடட்டுமா? சரி, போயிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வர பாருங்க. அங்கனே கதை பேசிக்கிட்டு நின்றாதீங்க என்ன? ஆ சரி தே, சீக்கிரமா வந்துருவோம். போயிட்டு வரேன் தே. ஆ சரி, போயிட்டு வா. சே, வெறுப்படிக்குது சஞ்சனா. அட உனக்கே இவ்வளோ வெறுப்பா இருக்குன்னா எனக்கு எவ்வளோ வெறுப்பா இருக்குன்னு பாரு. எவ்வளோ நேரம் தான் உன் மூஞ்ச பார்த்துக்கிட்டு நானும் இங்கே இருக்கிறது. எனக்கும் வெளியிலலாம் போய் என்ன நடக்குன்னு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு. ஆனால் ஒருத்தர வெளியே வந்தனா உள்ள போ உள்ள போன்னு துரத்துறாவ, சரண்யா பக்கத்தில் போய் உட்காருன்னு. நான் பயங்கர கடுப்புல இருக்கேன் உன் மேலே. சரி சஞ்சனா, நான் என்னடி பண்ணுவேன்? நானே கடுப்புல தான் இருக்கேன். சரி நீ கொஞ்ச நேரம் இரு, நான் செல்லு சார்ஜ் போட்டுட்டு வந்தேன். அந்த செல்லு சார்ஜ் எரிச்சுட்டுனா அதை எடுத்துட்டு வரேன். அதை வச்சாவது கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணலாம். ஆமா, போனை நோண்டி நோண்டி சார்ஜ் போனதுதான் மிச்சம். சரி நான் போயிட்டு வந்துடுறேன், நீ இங்கே இரு. ஆ சரி, போயிட்டு வா.
ஆமா ஆமா, எனக்கு இன்னைக்கு வர முடியாது, அதனால மற்ற வேலையெல்லாம் நீங்களே பாத்துக்கோங்க.
சார்.
ஆ கொஞ்சம் இருப்பா. சரி, நான் உங்களுக்கு அப்புறம் போன் அடிக்கேன். எதா இருந்தாலும் நீங்களே பாத்துக்கோங்க. நான் அப்புறம் ஹோட்டலுக்கு வரும்போது மீதியை பாத்துக்கிறேன். ஆ சரி, நான் இப்போ ஓகே. ஆ சொல்லுப்பா தம்பி, என்ன வேணும்?
சார், நீங்கள் சொன்ன மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்டே இருக்கோம். உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்க, இல்லைனா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டெக்கரேஷன்ஸ் பண்ணிக்கலாம்.
இங்க பாருப்பா, அதெல்லாம் பாத்துட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. நீ ஒழுங்கா அந்த இதெல்லாம் பாத்துக்கிடுவேன்னு சொல்லி தான் உன்கிட்ட மொத்த இதையும் ஒப்படைச்சிருக்கேன். நீ என்னன்னா என்னைய வந்து செக் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
சாரி சார், சாரி சார். இல்லை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும்ல, அதுக்காக தான் ஒருக்கா செக் பண்ணிக்க சொன்னேன். சரி சார், நானே பார்த்துக்கிறேன்.
ஆ சரி, டெக்கரேஷன்லாம் நல்லா கிராண்டா இருக்கணும், பார்த்து பண்ணு போ.
அப்பா.
சொல்லுடா, உனக்கு என்ன வேணும்?
அப்பா, எனக்கு ஒரு 2000 ரூபா கொடு.
2000 ரூபாயா? இப்ப எதுக்குடா உனக்கு 2000 ரூபா?
அம்மா தான் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண சொன்னாங்க, வேற கெஸ்ட்டுக்கு கொடுக்குறதுக்கு.
அதெல்லாம் உங்க அம்மா ஐயா அண்ணன் கடையில இருந்து ஒரு பட்டி அட்டைப்பட்டி எடுத்து போட்டு வச்சு கொண்டு வரக்கூடாது. அதெல்லாம் இப்பதான் வந்து கேட்பாளா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. ஒரு 2000 ரூபாய் தாங்க, நான் இப்போ கடைக்கு போயிட்டு சீக்கிரம் வாங்கி வைக்கணும்.
சரி இரு, பக்கத்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு நானே ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். அவனே பையன் உனக்கு கொண்டு வந்து போட்டுருவான். நீ வேற வேலை இருந்தா போய் பாரு.
ஏன் என் கையில காசு கொடுத்தா என்ன இவரு குறைஞ்சா போயிருவாரு? நமக்கு இந்த வீட்டுல மரியாதையே இல்லப்பா.
போட போதுமா, என்ன நாள் வெட்டட்டுமா?
அப்பா அதெல்லாம் வேண்டாம்ப்பா, இதுவே போதும். ஆல்ரெடி நான் நிறைய ஓலை கொண்டு போய் போட்டுட்டு வந்துட்டேன்ல, அப்புறம் வேணும்னா பார்த்துக்கிடலாம் வாங்க.
ஆ சரிப்பா. அம்மா, உங்க அம்மா எங்க ஆளே காணோம்?
அம்மா அத்தை கூட அங்க எல்லாருக்கும் சடங்குக்கு சொல்றதுக்கு எல்லாரும் வீட்டுக்கும் போய் சொல்லிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காங்க.
அப்படியா? சரி சரி, ஒரு டம்ளர் காப்பி கேட்கலான்னு பார்த்தேன் அவகிட்ட.
அத்தை காப்பி எல்லாம் போட்டு வச்சிருக்கேன், பானையில இருக்குன்னு சொன்னாவப்பா. சூடாதான் கிடக்கு, ஊத்தி குடிங்கன்னு. வேணா ஊத்தி தரட்டுமா?
அப்படியா? அப்ப எனக்கு ஒரு டம்ளர் ஊத்தி தான் பார்ப்போம்.
சரிப்பா வாங்க முத.
ஆ.
ஆ வாங்க வாங்க.
எனக்கு நாயின்னா தான் பயம், மற்ற எதுக்கும் நான் பயப்பட மாட்டேன். நாய்கிட்ட கடி வாங்கிட்டு நடந்தோன்னு வையி, வேற ஆஸ்பத்திரியில் போய் தொப்புல சுற்றி யாரு 50 ஊசியை போடியது சொல்லு. அதுக்கு தான் நாயின்னா பயம் பத்துக்க எனக்கு. மைனி அதுக்கு நான் அங்கே எங்கே போறியே? அந்த தெருவுக்கு ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அப்படியா? ஏற்கனவே இந்த தெருவில் போய் எல்லாருக்கும் சொல்லிட்டோமோ? ஆமா மைனி, இப்படி நேராக போவோம். இனிமே இந்த தெருவில் தான் போய் சொல்ல போனோம். எல்லா தெருவும் பார்க்க எனக்கு ஒரே மாதிரி தான் தெரியுது. எந்த தெருவுக்குள்ளே போனால் எங்கே வந்தோன்னே தெரிய மாட்டேங்குது. ஆமாம், உங்களுக்கு புதுசு இல்லை, அதான் அப்படி இருக்கும். சரி வாங்க, இந்த தெருவழியே சொல்லிட்டு அப்படியே நம்ம தெருவழியே போனோம்னா அப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், அவ்வளோதான். ஆமாம், அதுக்கப்புறம் நானும் கடை தெருவுக்கு போக வேண்டியிருக்கோம் உங்கள் அண்ணனை கூட்டுக்கிட்டு. சே, எந்த துணியை போடனே தெரியலையே.
மாடர்ன் ரதியே உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் நதியே புது ஸ்பாட்டையும் கட்டிடவா, அந்த வேயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடவா, ஃபுல் ஃபன் மூடில் ஒரு டான்ஸையும் போட்டிடவா, ஜாலியா நீ வாடி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
அட சோனியை எப்படி வர வைக்கிறதுன்னு யோசிச்சேன். அவளே ஒரு நல்ல ஐடியாவை போட்டு தந்துட்டாளே. இவளை நம்ம வா வான்னு கெஞ்சி கூப்பிட்டாலாம் இவ வரமாட்டா. பூ மாதிரி சின்ன பொண்ணு எல்லாரும் உன் ஃப்ரெண்டெல்லாம் வாராவ வான்னா கண்டிப்பாக வந்துடுவா. அப்படிதான் இவளை ஏதாவது சொல்லி ஏமாற்றி வர வைக்கணும். இவ வர்றேன்னு சொன்னதுக்கு அப்புறமா பூ மாதிரிட்டையும் சின்ன பொண்ணுட்டையும் ஃபோன் பண்ணி எப்போ நீங்களெல்லாம் கண்டிப்பாக வந்துருங்க, அப்போ தான் சோனி வருவாளாம் அப்படி இப்படின்னு இவ ரெண்டு பேர் கையில் காலில் உளுந்தாவது வர வச்சிடணும். இப்போ நைஸாக ஒரு பிட்டை போடுவோம். நமக்கு வேற எந்த துணியை போடன்னு தெரியல, செலக்ட் பண்ணன்னு என்னத்தை பண்ணன்னு தெரியாமல் நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். எப்ப சோனி?
என்ன பெயருமே?
என்னவ ஒன்றுமே கேட்காம ஒம்பாட்டுக்கு இருக்கா? நான் அவ்வளோ துணியையும் எடுத்து களைச்சி போட்டு துணியெல்லாம் தேடிட்டு அடக்கேன்.
உனக்கு வேற வேலை இல்லைன்னு நீ களைச்சி போட்டு எல்லாம் பண்ணுவ, அதுக்கு நான் என்ன பண்றது?
அது ஒன்றும் இல்லை சோனி, ஃபங்க்ஷனுக்கு போகணும்ல, அதுக்கு தான் ட்ரெஸ்ஸு எந்த ட்ரெஸ்ஸு போடன்னு சொல்லி ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணி தெரியாவே?
இங்க பாரு, நீ என்ன கர்மத்தை வேணாலும் போட்டு போ, எனக்கு அதெல்லாம் பத்தி கவலை கிடையாது. எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
சும்மா சீன் போடாதவ, உனக்கு என்ன வேலை இருக்கு? வீட்டில் வெட்டியாக தானே இருக்க போறா. அம்மா, நான், பெரியம்மா, பாப்பா எல்லாரும் போகிறோம். நீ மட்டும் வீட்டில் இருந்து என்ன பண்ண போற? நீ வா பே, ப்ளீஸ் பே.
இங்க பாரு, உனக்கு தேவைன்னா நீ போ, என்னையெல்லாம் கூப்பிடாதன்னு சொல்லிட்டேன். நீ அங்க போய் சீன் போடுறதுக்கு நான் வரணுமோ?
இவ நான் மட்டும் போலவ, பூமாரி போறா, சின்ன பொண்ணு போறா, எல்லாரும் போறாவ, அதான் நானும் போறேன். நீ மட்டும்தான் வரல.
இவ உண்மையாவா சொல்றா?
ஆமா உண்மையாக தான் சொல்றேன், நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீ வேணா ஃபோன் பண்ணி கூட கேட்டு பாரு.
சரி இரு, ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கேன்.
எவ எவ அதுக்குன்னு உடனே ஃபோன் பண்ணாதவ, எல்லாரும் வீட்டில் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருப்பாவளா பாரு. நம்ம வீட்டில் எவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்காவ. மணி 3 தான் ஆகுது, ஒரு 4 மணிக்கு போல வேணா போட்டு கேளு.
பாரு, பொய் சொன்னா மூஞ்ச உடச்சிருவேன் பத்துக்க.
எவ பொய்லான்னு சொல்லவ, உன்கிட்ட பொய் சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது சொல்லு. எல்லாரும் போறாவன்றனால தான் நானே போறேன்னு சொன்னேன். வாவ நம்மளும் போவோம், நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி துணி ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். அது மாதிரி செட் ஆச்சுன்னா நம்ம அதே மாதிரியே போடுவோம். இல்லைன்னா உனக்கு பிடிச்ச துணி நீ போடு, எனக்கு பிடிச்ச துணி ஏதாவது ஒன்று கிடைக்குதான்னு பார்ப்போம். வா.
சரி, எல்லாரும் வரவன்னா நானும் என்ன வாரேன்.
ம், எல்லாரும் வராவ, நான் ஒன்றும் பொய் சொல்லலை, உண்மையாக தான் சொல்கிறேன்.
சரி, வாங்கிட்டு ஒரு பிங்க் கலர் துணி இருக்கும் தெரியுமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவேனே, அந்த துணி எனக்கு போட தருவியா அப்போ?
எது அந்த துணி? அஜிகுனா துணி?
ஆமா அதான், அதை தந்தா நான் வாரேன், இல்லாட்டினா நான் வரலப்பா.
சார், இந்த விளங்காத நாய் சரியான நேரத்தில் நம்ம காலை வாருது. சரி போய் தொலைது. இந்த நாய்க்கு இன்னைக்கு மட்டும் போடுறதுக்கு வேணா அந்த துணியை கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்த உடனே நம்ம துவைச்சி காய போட்டு மடித்து நம்ம கபோர்டில் வச்சிடணும்.
என்ன எப்படி சந்தியா, தாரியா எப்படி?
ம் ம், தாரேன் தாரேன்.
ம் சந்தியா, அப்ப போலாம்.
நீ சரியானவ தம்ப.
எல்லாம் என்னத்துக்கு சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்கியே? பெரியம்மா தூங்கிட்டு இருக்காளா, சத்தம் போடாதீங்களா? வெளியே போங்க, வெளியே போய் இருந்து என்னத்த கதை பேசணும்னாலும் போய் இருந்து பேசுங்க.
எம்மா சத்தெல்லாம் போடலாமோ? ஃபங்க்ஷனுக்கு போனோம்னு சொன்னாலா அதான் துணியெல்லாம் எந்த துணி உடுக்கலான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, மணி என்ன ஆகுது?
மணி இப்போ 3 போல ஆகுதுமா.
3 ஆயிடுச்சா? நான் அப்படியே கொஞ்ச நேரம் படுத்து அப்படியே தூங்கிட்டேன் போல இருக்கு. சரி அப்ப போ, போய் குளிக்கணும்னா குளிச்சு கிளம்பு, தலையை காய வை. நம்ம ஒரு 5 மணிக்கா கிளம்புவோம்.
ஆ சரிம்மா. இந்தா சோனியும் வாரேன்னாம்மா.
அப்படியா, சோனியும் வரேன் நாளாக்கம். ஆமா, சந்தியா ரொம்ப கெஞ்சி கதறி கூப்பிட்டா, அதனால சரி வாரேன்னு சொல்லியிருக்கேன். அப்ப போங்க, போய் ஒவ்வொருத்தரா குளிங்க, குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு கிளம்புங்க. ஒரு 5 மணிக்கு போல போவோம், அப்பதான் கரெக்டா இருக்கும். நான் என்ன பெரியம்மா பாப்பா எல்லாம் எந்திரிச்சு குளிக்கணும்ல, குளிச்சு கிளம்புனதுக்கு அப்புறம் போவோம். சத்தம் போடாம போங்க.
ஆ ஆ சரிம்மா.
டம்ளர் காப்பி போட்டு குடிக்கணும், தலைவலிக்காப்புல இருக்கு.
இனிமே உன்னைய இங்கேருந்து நேராக அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு உட்கார வச்சிருவாவ. இனிமே நீ அங்கே தான் இருக்கணும் கொஞ்ச நாளைக்கு.
ஐயே, அதுக்குள்ளையா? அதுக்குள்ள போய் படுத்தா கொசு கடிக்குமே.
அதெல்லாம் தெரியல, அங்கே தான் நீ இருக்கணும்னு சொல்லி அங்கே எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை கட்டிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தேன். இப்போ வேலையை முடிச்சாலும் முடிச்சிருப்பாவ.
ஐயோ, யார் தான் இந்த இதெல்லாம் கண்டுபிடிக்காவன்னு தெரியல. மசை எனக்கு எரிச்சலா வருது. இங்க போக கூடாது, அங்க போக கூடாது, இங்க தான் உட்காரணும், அதை தொடாத இதை தொடாதன்னு என்ன வேலை பண்றாங்கம்மா. அது இந்த ருக்காச்சி ரொம்ப கண்டிஷன் போடுது, எனக்கு கோவமா வருது.
ஐயோ, உனக்கு நடக்க சம்பவத்தெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்குது. நான் வேற உனக்கு ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி எனக்கும் ஃபங்க்ஷன் பண்ணுங்கப்பான்னு எங்கள் அப்பாட்ட சொன்னேன். உன் எல்லாம் அழகாக மேக்கப்லாம் பண்ணி நிறைய நகைலாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுப்பாங்க, நல்லா அழகாக எல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு நானும் எனக்கும் கேட்டேன். ஆனால் எல்லாரும் உனக்கு போடுற கண்டிஷன்லாம் பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது.
சரி, நான் கூட அப்படிதான் நினைச்சேன், நல்லா மேக்கப் போட்டு அழகா ட்ரெஸ் பண்ணி நல்லா அழகா ஃபங்க்ஷன்லாம் வைப்பாங்கன்னு. ஆனா நிறைய கண்டிஷனும் போடுறாங்க, இப்பதான் தெரியுது.
என்ன குடிசை எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
ஆ நல்லா அருமையாக இருக்கியா. நல்லா சின்னதாக இருந்தாலும் நல்லா அருமையாக கட்டியிருக்க பத்துக்க நீ. இனிமே உன் மருமகளை கூட்டு வந்து நாங்கள் உட்கார வைக்கணும் பத்துக்க. ஒரு வழக்கு எண்ணெய் எல்லாம் திரியெல்லாம் போட்டு வச்சு நாங்கள் வைக்கணும். அது கூட அவளையும் தூக்கி உள்ளே உட்கார வச்சா போதும் பத்துக்க.
அப்போ மருமகளை கூட்டு வந்து உட்கார வைக்கட்டுமா?
இல்லை இல்லை இருங்க தம்பி, இந்த இவ வருவா வரவா சாரு வெளியங்க எல்லாருக்கும் சொல்ல போயிருக்கல்ல, அவ வரட்டும். வந்ததும் அவளுக்கு வழக்கு தீயில எண்ணெய் ஊற்றி எல்லாம் செஞ்சு தருவாள்ல, செஞ்சு எல்லாம் வைக்கட்டும். அதுக்கப்புறமா மருமகளை கூட்டி இருத்தி வைங்க.
ஆ சரி டி.
ஆச்சி இனிமே சரண்யா இதுக்குள்ளதான் தூங்கணுமா? ஏன் அவளுக்கு மட்டும் தனியா ஒரு வீடு?
அதெல்லாம் அப்படிதான் ஐயா. அவள் இனிமே இங்கே ஒரு 16 நாள் நாளும் இங்கே தான் இருக்கணும்.
பாவம் ஆச்சி சரண்யா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உட்கார வச்சுட்டு அப்புறமா நீங்க அவளை அங்க விட்டுருவியேன்னு நினைச்சேன். அவ பெட் இல்லாம தூங்கிக்கிட மாட்டாச்சே.
ஏலே இதுலலாம் என்ன இருக்கு? ஒரு பாயும் தலைவணியும் அவளுக்கு தனியாக தருவோம், அதில் அவள் படுத்துக்கிடலாம்.
ருக்கு வர வர நீ ரொம்ப பண்ற ருக்கு.
உங்களுக்கு இப்போ புரியாதுலே, அதுக்கெல்லாம் புரிய காலம் வரும், அப்போ புரியும். தூர போங்க.
இதெல்லாம் ஒரு நேச்சர். இதுக்கு போயிட்டு இந்த பாடு படுத்துறாங்க பொம்பளை பிள்ளைல அவ்வளோ வரும். சரி மாப்பிள்ள, ஃபங்க்ஷனுக்கு உன் ஃப்ரெண்டுலாம் வருவாங்கல்ல? என் ஃப்ரெண்டுனா காலேஜ் ஃப்ரெண்ட்ஸா? அவங்களெல்லாம் யாரும் நான் இங்க கூப்பிட போறேன்? அவங்கள யாருமே நான் கூப்பிடலையே. வாய்ஸ் சொல்லல. அதான் அந்த ஒரு பொண்ணு அன்னைக்கு நம்ம பார்த்தோமே சென்னையில கூட, அதான் உன் ஃப்ரெண்டு சந்தியா, அவங்க அந்த கேங் எல்லாரும் வராங்களா தெரியலையே. அத்தை இன்வைட் பண்ணியிருந்தா வருவாங்களா இருக்கும். ஆனாலும் அப்படி வந்தாலும் லட்சுமி அம்மா அவங்களாம் தான் வருவாங்களா இருக்கும். சந்தியாலாம் வருவாளா என்னன்னு தெரியல. ஃபோன் என்னத்துக்கு வச்சிருக்க? கால் பண்ணி கேட்க வேண்டியது தானே? ஆமால்ல, ஆமா. அவங்க தங்கச்சி சோனியும் வருவாளான்னு கேட்டு சொல்லு. டேய் சஞ்சய், உன் போக்கு வர வர சரியில்லை. சந்தியா என் காலேஜ் மேட் நான் கூப்பிடுறேன், நீ என்னத்துக்கு அந்த சோனியை தேடுறேன்னு எனக்கு தெரியலையே. எனக்கு என்னமோ இது சரியா படல. அது வாயாடி நல்லா பேசுவா, வந்தா கலகலன்னு இருக்கும், அதுக்காண்டி தான் சொன்னேன். எல்லாரும் தப்பாவே நினைங்க. கூப்பிட்டா கூப்பிட்டு, கூப்பிடலன்னா போ.
எப்படியோ சோனியை கன்வின்ஸ் பண்ணி வர வச்சாச்சு. இப்போ பூமாரிக்கும் சின்ன பொண்ணுக்கும் ஃபோனை பண்ணி கண்டிப்பாக வந்துருங்கன்னு சொல்லிடணும். அப்போ தான் நம்ம தப்பிக்க முடியும். இல்லைன்னா அவள் ரொம்ப பண்ணுவாள். நம்ம மட்டும் ஃபங்க்ஷனுக்கு போகலான்னா நமக்கு ஒத்தையில் போனால் ஒரு மாதிரி இருக்கும். சோனி கூட இருந்தால் தான் நமக்கு கொஞ்சம் தைரியமாகவும் நல்லா சப்போர்ட்டாகவும் இருக்கும். அதுக்காண்டி தான் சோனியை நம்ம தேட வேண்டியிருக்கு. என்ன திடீர்னு சரண் நமக்கு மெசேஜ் பண்ணுறான், ஃப்ரீயாக இருந்தால் கால் பண்ணுன்னு. என்னவா இருக்கும்? இன்னைக்கு பிஸியாக இருப்பான்னு நினச்சேன். சரி கால் பண்ணி என்னென்னு தான் கேட்டு பார்ப்போமே. ஆ சொல்லு சரண். ஃப்ரீயாக இருந்தால் கால் பண்ணுன்னு மெசேஜ் பண்ணியிருக்க, அதான் கால் பண்ணேன்.
இல்ல அத்தை ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணாங்களா லட்சுமி ஆண்டிய? அதான் வர்றீங்களா என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கால் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம், சார் ஆண்டி எல்லாருக்கும் கால் பண்ணி வர சொல்லியிருக்காங்களாம். அதனால் அம்மா வரணும்னு சொன்னாங்க.
சரி எல்லாரும்னா அதுல நீயும் வரியா இல்ல ஆண்டி மட்டும் வராங்களா?
இல்லை இல்லை, நாங்களும் தான் வரோம்.
நீங்களும்னா?
நான் எங்கள் தங்கச்சி வேற எல்லாரும் தான்.
ஓ எல்லாரும் தான் வரீங்களா? சரி சரி வாங்க வாங்க. எல்லாரும் வர்றீங்கன்னா கார் அனுப்பணுமா இல்ல எப்படி நீங்க வந்துருவீங்களா?
பெரிய பொண்ணத்தை காரில் போகலான்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
அப்படியா, சரி சரி பார்த்து வாங்க என்ன. 6 மணிக்கு போல ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னாங்க. நீ சீக்கிரமாவே வர பாருங்க.
ஆ சரி.
ஆ நான் வைக்கிறேனே. எப்படியோ சந்தியா வாரா, இந்த சஞ்சய் கிட்ட சொல்லிடலாம் சோனியும் வாரான்னு. ஆனா இவன் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி பயமாவும் இருக்கு நமக்கு, நம்ம வாழ்க்கையில விளையாடிடுவானோன்னு. ஆனா ஒண்ணும் இல்லைன்னு வேற சொல்றான். இவனை நம்பலாமா வேண்டாமான்னு தெரியல. இவனால நம்ம வாழ்க்கைக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது.